தமிழ்நாடு அரசு கிராம சுகாதார செவிலியர் சங்கம் சார்பில் காலி பணியிடங்களை நிரப்ப வேண்டும், ஒப்பந்த செவிலியர்கள் நியமனம் கைவிட வேண்டும், ஒப்பந்த செவிலியரை தடுப்பூசி பணியில் ஈடுபடுத்தக்கூடாது, தமிழகம் முழுவதும் காலியாக உள்ள 4000 கிராம சுகாதார செவிலியர் பணியிடங்களை நிரப்ப வேண்டும் என வலியுறுத்தி நூற்றுக்கும் மேற்பட்ட கிராம சுகாதார செவிலியர்கள் தற்செயல் விடுப்பு எடுத்து மாப்பிள்ளையூரணி ஆரம்ப சுகாதார நிலையத்தை முற்றுகையிட்டு போராட்டம்.
ஒப்பந்த செவிலியர் நியமனத்தை கைவிடு. ஒப்பந்த செவிலியர் நியமனத்தை கைவிடு. ஈடுபடுத்தாதே, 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 ஈடுபடுத்தாதே.
தமிழ்நாடு அரசு கிராம சுகாதார செவிலியர் சங்கம் மற்றும் தமிழ்நாடு பொது சுகாதாரத்துறை செவிலியர் கூட்டமைப்பு சார்பில் தமிழக அரசு மற்றும் சுகாதாரத்துறை துணை சுகாதார மையங்களில் ஒப்பந்த அடிப்படையில் செவிலியர் பணி நியமனம் செய்வதை கைவிட வேண்டும், ஒப்பந்த செவிலியர்களை தடுப்பூசி பணியில் ஈடுபடுத்துவதை கைவிட வேண்டும், மத்திய அரசின் நிர்பந்தத்தால் துணை சுகாதார நிலையங்களில் ஒப்பந்த செவிலியர்கள் நியமனம் செய்வதை கைவிட வேண்டும், 40,000 இடங்களில் செயல்பட்டு வந்த தடுப்பூசி முகாம்களை வெறும் 1500 இடமாக குறைத்ததோடு தொலைதூரத்திற்கு மாற்றியுள்ளனர். இதனால் தடுப்பூசி திட்டத்தில் முதலிடத்தில் இருந்த தமிழகம் 20க்கு மேற்பட்ட இடத்திற்கு பின் தள்ளப்பட்டுள்ளது. எனவே தடுப்பூசி முகாம்களை கூடுதலாக அமைக்க வேண்டும், காலியாக உள்ள 4000 கிராம சுகாதார செவிலியர் பணியிடங்களை உடனடியாக நிரப்ப வேண்டும், பழைய ஓய்வூதிய திட்டத்தை அமல்படுத்த வேண்டும் என்பது உள்ளிட்ட 17 அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி தூத்துக்குடி ஆரம்ப சுகாதார நிலையம் முன்பு நூற்றுக்கும் மேற்பட்ட கிராம சுகாதார செவிலியர்கள் தற்செயல் விடுப்பு எடுத்து தூத்துக்குடி மாப்பிள்ளையூரணி ஆரம்ப சுகாதார நிலையத்தை முற்றுகையிட்டு ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். மாநில தலைவர் நிர்மலா தலைமையில் நடைபெற்ற இந்த ஆர்ப்பாட்டத்தில் நூற்றுக்கும் மேற்பட்ட கிராம சுகாதார செவிலியர்கள் கலந்து கொண்டு கண்டன கோஷங்களை எழுப்பினர்.
சிசு இறப்பினை தடுக்க முடியாது, தடுப்பூசிகள் சென்று அடைய முடியாது. இப்படிப்பட்ட உண்மைகளையெல்லாம் மூடி மறைத்துவிட்டு திசை திருப்பும் வகையில் இது தடுப்பூசி மருந்துகளை கொண்டு போய் தனியார் மருத்துவமனையில் கொடுப்பதையும் நாங்கள் வன்மையாக கண்டிக்கின்றோம். தடுப்பூசி மருந்துகளை தனியார் மருத்துவமனையில் கொடுக்கக்கூடாது. மிகவும் ஒரு பொறுப்போடு அனுபவம் வாய்ந்தவர்கள் கையாள வேண்டிய தடுப்பூசி மருந்துகளை அனுபவமற்ற ஒப்பந்த செவிலியர்கள் மூலம் கையாளக்கூடாது. இதில் தமிழகத்திலேயே, இந்தியாவிலேயே தமிழகம்தான் தடுப்பூசி திட்டத்தில் முதல் இடத்தில் இருக்கிறது. இதே போன்ற தப்பை 2008-9 காலகட்டத்திலும் இதே ஆட்சியாளர்கள் செய்தனர். துணை 40,000 துணை சுகாதார மையங்களிலும் அங்கன்வாடி மையங்களிலும் நடைபெற்ற தடுப்பூசி முகாம்களை ஆரம்ப சுகாதார நிலையத்திற்கு ஒரு 1500 இடத்திற்கு மாற்றியதால் 40,000 இடம் என்பது 1200 இடமாக சுருங்கியது. அருகாமையில் அங்கன்வாடி துணை சுகாதார மையம் என்பது தொலைதூரத்திற்கு மாற்றப்பட்டது. இதனால் நம்முடைய தடுப்பூசியில் முதல் இடத்தில் இருந்த தமிழகம் 20வது இடத்திற்கும் பின்னாடி வந்து தள்ளி போனது. மீண்டும் வந்த புதிய ஆட்சி அந்த தடுப்பூசி பணியை மீண்டும் கிராம சுகாதார செவிலியர்களிடம் ஒப்படைத்ததால் துணை சுகாதார நிலையங்களில் கிராம சுகாதார செவிலியர்களை தடுப்பூசி பணி ஆற்றியதால் மீண்டும் தமிழகம் முதன்மையான மாநிலமாக இருக்கிறது. மீண்டும் இந்த ஆட்சி மீண்டும் அதே பழைய தவறை செய்கின்றனர். தடுப்பூசியை வந்து கிராம சுகாதார செவிலியரிடமிருந்து எடுத்து ஒப்பந்த செவிலியரிடம் கொடுப்பதால் அந்த 2008-9 காலகட்டத்தில் நடைபெற்றதைப் போல கண்டிப்பாக தடுப்பூசி திட்டம் சுணக்கம் ஏற்படும். இதை கிராமப்புற ஏழை எளிய பெண்கள் பாதிக்கப்படுவார்கள். எனவே மாண்புமிகு முதல்வர் அவர்களின் கவனத்திற்கு நாங்கள் என்ன சொல்ல வருகிறோம் என்றால், இது பொது சுகாதாரத்துறை அத்தியாவசிய துறை. இது தெரு தெருவாக வீடு வீடாக கொண்டு செய்ய வேண்டிய ஒரு சேவை. எனவே உடனடியாக காலி பணியிடத்தை நிரப்பி நிரந்தரமான சுகாதார செவிலியர்களை வைத்து சுகாதார சேவையை ஆற்ற வேண்டும் என்று வலியுறுத்தி கேட்டுக்கொள்கிறோம்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உங்கள் கரம் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அதோடு பெல் பட்டனையும் கிளிக் செய்யுங்கள்.